ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். என்கிட்ட பிரச்சனையை தவிர வேறு ஒன்றுமே இல்லை, என் வாழ்க்கை பிரச்சனையில் மட்டும்தான் போகுது அப்படின்னு நினைக்கிற நபராக இருந்தாலும், எப்பேற்பட்ட மோசமான தலைவிதி கர்மாவில் மாட்டிக்கிட்டு கஷ்டப்படுற நபராக இருந்தாலும் அதை போக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஒரு ரகசிய ஒரு வார்த்தை மந்திரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நிறைய பேர் அவங்களோட கஷ்டத்தை என்கிட்ட சொல்லும்போது இதை தான் சொல்கிறாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் வந்து பிரச்சனைக்காக போய் ஜோதிடரை பார்த்தேன், இந்த காலம் தாண்டினாதான் எனக்கு ஏதோ நல்ல விஷயம் நடக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது வரைக்கும் இருக்கிற பிரச்சனை எப்படி நான் சமாளிக்கிறது, என்கிட்ட பிரச்சனையை தவிர வாழ்க்கையில் வேறு ஒன்றுமே இல்லை பிரதர், நான் எப்படி வாழ போகிறேனே தெரியல, ஒவ்வொரு செகண்டும் என் வாழ்க்கை வந்து நாளுக்கு நாள் அதாவது பிரச்சனை அதிகரிச்சுக்கிட்டே போதோ தவிர குறைஞ்ச பாடு இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிறாங்க. சிலர் வந்து இது என் தலையெழுத்தா, இப்படி தான் நான் வாழணுமா அப்படின்லாம் வருத்தப்படுறாங்க. அப்படி இருக்கிற நபர் ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். நான் வந்து எல்லாருக்கும் சொல்கிறது ஒன்று தான், கடவுளோட காலை ரொம்ப கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அதாவது சரணாகதி, அவர் தான் நமக்கு எல்லாம் அப்படின்னு நம்பி அவரை வந்து சரணாகதி பண்ணிட்டீங்க அப்படின்னா இதெல்லாம் அப்படியே ரொம்ப சர்வசாதாரணமாக கடந்து போயிடும். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அதிசயம்லாம் வாழ்க்கையில் நடக்கும். அப்படி தான் நான் வந்து எல்லாரையும் நம்புங்க அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையை கொடுக்குற மாதிரி தான் என்னோடய எல்லா பதிவுமே கொடுப்பேன். அப்படி ஒரு நம்பிக்கையான பதிவு தான். எப்பயுமே ஒரு ஆன்மீக கதையை சொல்லி அதுக்கப்புறம் சொல்கிறது தான் நம்மளோட வழக்கம். நான் அப்படியே நான் சொல்கிறேன். சொல்லி முடிச்சுட்டு இது எந்த அளவுக்கு சாத்தியங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்மளை போலவே கஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்கக்கூடிய ஒரு நபர் ஊரில் இருக்கார். அவர் எப்படின்னா ரொம்ப கடுமையான உழைப்பாளி, ரொம்ப ரொம்ப கடுமையான உழைப்பாளி. உழைக்கிற நேரம் போக மிச்ச நேரம் வந்து அவங்க அப்பா சின்ன வயசில் இவருக்கு பிடிச்ச இந்த கடவுளை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லுவார். அதனால் அவருக்கு அந்த கடவுளை ரொம்ப பிடிக்கும். அப்போ அவங்க அப்பா ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், எப்பெல்லாம் உன்னோட மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கோ இல்லை எந்த பிரச்சனையிலேருந்து நீ மீண்டு வர முடியாமல் கஷ்டப்படுறியோ அப்போ வந்து இவரை கும்பிடு, இந்த மந்திரத்தை சொல்லி கும்பிடு, உடனே சரியாயிரும் அப்படின்னு சொல்லுவார். அவருக்கு வினவு தெரிஞ்ச நாள்லேருந்து அவர் அதை செஞ்சுட்டு வரார். வேலை போக மிச்சம் இருக்கிற நேரம் வந்து அந்த கடவுளை வழிபாடு பண்ணுறது தான் அவரோட வேலை. ஆனால் கூட அவருக்கு பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே தான் போகுது. ஒரு நாளும் குறைஞ்ச பாடில்ல. மனைவி வந்து ரொம்ப கொடுமைக்கார மனைவி, அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துவாங்க, அதையும் தாங்கிக்கிட்டு வாழ்கிறார். ஆனால் இதே ஊரில் இவருக்கு பாலிய சிநேகிதர் ஒருத்தர் இருக்கார். ஆனால் அவர் மிகப்பெரிய பணக்காரர். இவர் மாதிரி ரொம்ப நல்லவர் கிடையாது, ரொம்ப ரொம்ப மோசமானவர். மோசமானவர்னால் தனக்கு எது வேணும் அப்படின்றதுக்காகவோ தனக்கு ஒரு விஷயத்தை அடையிறதுக்காகவோ அத்தனை விஷயத்தையும் செய்யக்கூடியவர். பணத்தை வந்து அதிக வட்டிக்கு கொடுக்கறது, ஏமாற்றி சிலரோட சொத்தை அபகரிக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறார். ஆனால் அவர் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கார். இவருக்கு வந்து இதை நினச்சே மனசு ரொம்ப வருத்தம். நம்ம நல்லவனாக இருக்கோம், இவ்வளோ நல்ல விஷயங்கள் பண்ணுறோம், இது வரைக்கும் நம்ம மனசுக்கு தெரிஞ்சு ஒருத்தருக்கு கூட நம்ம வந்து துரோகம் பண்ணதோ இல்லை எந்த ஒரு கஷ்டத்தை கொடுத்ததோ கிடையாது, ஆனால் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோமே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறார். ஒரு நாள் இவர் சாமி கும்பிட்டுட்டு கோவில் குளத்தில் வந்து உட்காந்துருக்கும்போது அவரோட இந்த பால்ய நண்பர் இருக்கார் இல்லையா, பணக்காரர், அவரும் வர்றார். ரெண்டு பேரும் அப்பப்போ பேசிக்கிறது உண்டு. அப்படி பேசும்போது சொல்கிறார், நான் அவரோட கஷ்டத்தை சொல்லும்போது அப்போ அவரோட நண்பர் சொல்கிறார், ரொம்ப அகங்காரத்தோடய சொல்கிறார், நீ தாண்டா கடவுள் கடவுள்ன்ற, நான் பாரு ஒரு நாள் கூட கடவுளை நம்பினதும் கிடையாது, கடவுளை பற்றி நினச்சதும் கிடையாது, கடவுளை வந்து வழிபட்டதும் கிடையாது. அப்படி ஒருத்தர் இருக்காருன்னே நான் நினைக்கிறதில்ல. ஆனால் என் வாழ்க்கை பாரு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நீ தான் என்னமோ சொல்லுவ, கடவுள் வழிபாடு பண்ணால் அது நடக்கும் இது நடக்கும்னு சொல்லி ஊரில் இருக்கவங்களுக்குலாம் உபதேசம் பண்ணுறேன்னு கேள்விப்பட்டேன், உனக்கே ஒன்றும் நடக்கலை. அப்படி இருக்கும்போது மட்டும் மற்றவங்களுக்கு என்னடா நடந்துடும், முதல்ல அதெல்லாம் விட்டுட்டு என் கூட சேர்ந்து நான் சொல்கிற வேலையை செய், நான் உனக்கு கொஞ்சம் பணமாக தரேன்ற மாதிரி சொல்கிறார். இவர் திட்டவட்டமாக மறுக்கிறது இல்லாமல் கோவம் வந்துடுது. கடவுளை பற்றி சொன்னது இவர் கோவம் வந்துடுது. உடனே இவர் வாக்குவாதம் பண்ணுறார். அப்பா அவர் சொல்கிறார், நீ சொல்கிற மாதிரி உண்மையிலே கடவுள் இருந்தார்னா உன் நிலைமை நேரம் எங்கேயோ போயிருக்கணும்ல அப்படின்னதும் அப்போ அவர் சொல்கிறார், உன் அகங்காரத்தை கடவுள் ஒரு நாள் அடக்குவார்ரா, நீ வேணா பாரு, ஒரே வாரத்தில் கடவுள் உனக்கு யாருன்றதை காட்டுவார் அப்படின்னதும் அவர் ஆப்போசிட்டில் இருக்கிற அவரோட நண்பர் கோபமாயிறார். அப்படி ஒரு வேளை ஒரு வாரத்தில் உன் கடவுள் என்ன ஒன்றும் பண்ணலை அப்படின்னா கடவுளே இல்லைன்னு நீ ஒத்துக்கிறியா அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு ஒரு ரெண்டு பேருக்குள்ளே வாக்குவாதம் முத்தி சரின்னு சொல்லிடுறார். இவர் சொல்லிட்டு வந்த அந்த மறுநாள்லேருந்து இவருக்கு பிரச்சனை இன்னும் கூடிக்கிட்டே போகுது. அதே மாதிரி சரியாக அந்த ஒரு வாரம் முடிய போகிற நாள் வருது. அவரோட நண்பர் பார்த்தீங்கன்னா காட்டுக்கு போய் அவருக்கு கண்ணு முன்னு தெரியாமல் வேட்டையாடுறார். கிடைச்ச மிருகத்தெல்லாம் வேட்டையாடி பறவைகள்லாம் வேட்டையாடி எடுத்துக்கிட்டு ஒரு இடத்துல வந்து ஓய்வு எடுக்கிறதுக்காக ஒரு மரத்தடியில் வந்து உட்காரார். அப்படி உட்காரும்போது அவர் உட்காந்துருக்க பகுதி ஏதோ அவருக்கு வந்து உறுத்துது. சரி என்னன்னு சொல்லிட்டு விலகிட்டு சும்மா கையால் தடவி பார்த்தா ஏதோ ஒரு பானையை புதைச்சி வச்சிருக்கிற மாதிரி இருக்குது. அதை நோண்டி எடுக்கிறார். ஒரு பெரிய புதையல் எடுத்துக்கிட்டு வரார். ஆனால் கடவுளை நம்பியிருக்கார் இல்லையா நம்மால், அவருக்கு என்ன நடக்குது அப்படின்னா வயலில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு மாடு, காளை மாடு வந்து தறிக்கெட்டு ஓடி வருது, கயிறு அறுத்துக்கிட்டு. அப்படி ஓடி வர மாடு இவரோட வயிற்று பகுதியில் சைடில் குத்தி காயமாக்கிடுது. இப்போ இவர் படுத்த படுக்கையாயிறார். ஏற்கனவே சொல்ல வேண்டாம், மனைவி ரொம்ப மோசமானன்றதுனால இதையே குத்தி காட்டி பேசி ரொம்ப அசிங்கப்படுத்துகிறா. இனிமே வந்து உன்னோட வாழ்கிறது வேஸ்ட்டு, உலகத்திலே உன்ன மாதிரி ஒரு முட்டாள் இருக்கவே மாட்டான், கடவுள் இருக்காரு கடவுள் இருக்காருன்னு சொல்லி அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பாருன்ற ஒரு அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லி அவனை விட்டு போயிடுறான். இப்போ மனசு நொந்து போயிருக்கார் நம்ம பக்தர் வந்து ரொம்ப நொந்து போயிருக்கார். முழுசாக உன்னை மட்டும்தான் நம்பியிருந்தேன், நீ எனக்கு வந்து ஒன்றுமே பண்ணலை, வாழ்க்கையில் வந்து நான் அத்தனை பிரச்சனையும் அனுபவிச்சுட்டு இருக்கேன், ஆனால் நீ இல்லைன்னு சொல்லி ஒருத்தன் இந்த உலகத்தில் பண்ணக்கூடாத அத்தனை பாதகமான விஷயத்தையும் பண்ணுறான், அவன் நல்லா தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் இந்த கடவுளை நம்பி பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி இவரால் எழுந்திருக்க கூட முடியல. ரொம்ப தட்டு தடுமாறி போய் தான் வீட்டுக்கு பின்னாடி இருக்க கிணத்துல குதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி கிணத்துல குதிக்கிறார். குதிக்கிறப்ப யாரோ அவர் அப்படியே கை தாங்கி மேலே கொண்டு வந்து நிப்பாட்டுற மாதிரி இருக்குது. இவர் ரொம்ப வேதனையில் இருக்கிறதால அவர் யார் அப்படின்றத பார்க்கல. அந்த கை தாங்கின நபரே வந்து மகனே அப்படின்னு கூப்பிட்டு தான் இவர் நிமிந்து பார்க்குறார். நிமிந்து பார்த்தா எவ்வளோ தவம் பண்ணி புண்ணியம் பண்ணி ஒவ்வொருத்தனும் என்னென்னமோ பண்ணி கடவுள் காட்சி கொடுப்பார், இவன் எதுவுமே பண்ணாமல் காட்சி கொடுக்குறாரு. ஆனால் அது இவனுக்கு வந்து தோணலை. ஆனால் அதுக்கு பதில் இவனுக்கு என்ன தோணுதுன்னா அவர் மேலே கோபம் தான் வருது. கடவுள் வந்திருக்காருன்னு சொல்லி ஒரு சந்தோஷம் வரல, கடவுளை பார்த்துட்டோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் எதுவுமே இல்லை. அதுக்கு பதில் இவர் கடவுள்கிட்ட வாக்குவாதம் பண்ணுறார். இப்போ எதுக்கு வந்த, நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த அந்த காலத்தில் வரல, வாழ்க்கையை முடிச்சிக்கலாம்னு நினச்சப்ப இப்போ வந்து என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லி கத்துறான் கோவத்தில். கடவுள் வந்து அவனை பேச விட்டு கம்முன்னு கேட்டுக்கிட்டே இருக்கார். கேட்டவுடனே கடைசியில் இவன் எல்லா ஆதங்கத்தையும் கொட்டி முடிச்சதும் கடவுள் கேட்குறார், உன் நண்பன் வந்து மோசமானவன் நீ சொல்கிறியா அப்படின்னு கேட்டார். ஆமாம், இல்லையா பின்ன, இந்த உலகத்தில் மன்னிக்க முடியாத அத்தனை குற்றத்தையும் பண்ணுறான், அவன் நல்லவன் நீ சொல்கிறியா அப்படின்னு கேட்குறார். சரி, நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை கேட்டுட்டு அப்புறம் முடிவு பண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் உன் நண்பனை விட பத்து மடங்கு அதிகமான குற்றங்களை பண்ணிகிட்டு இருக்கான். அப்போ உன் நண்பன் கெட்டவனா நான் சொல்கிற நபர் கெட்டவனா அப்படின்னதும், நீ சொல்கிறத வச்சு பார்த்தா இவனை விட ஒருத்தன் மோசமான விஷயம் பண்ணுறான்னா இவனை விட முதல் குற்றவாளி அவன்தான், அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டதான், இவனை விட ரொம்ப மோசமான விஷயத்த அவன் அனுபவிக்கணும் அப்படின்னதும் அதை தான் அவன் அனுபவிச்சிட்ருக்கான் அப்படின்னு சொன்னதும் புரியல எனக்கு அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட மறுபடியும் கேட்குறான். அந்த நான் சொன்ன ஆள் வேறு யாரும் கிடையாது, நீ தான். போன ஜென்மத்தில் நீ மனைவியை ஒரு நாள் கூட மதித்தது கிடையாது, அவள் மனசு கஷ்டப்படுற மாதிரி அத்தனை விஷயத்தையும் பண்ணியிருக்கிற. ஆனால் உனக்கு வாச்ச மனைவியோ குணவதி, எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இருந்தா. அது பலனாதான் இந்த ஜென்மத்தில் உனக்கு குணமில்லாத ஒரு மனைவி வாச்சா, அவளால் நீ கொடுமை அனுபவிச்ச. உன் நண்பன் மாதிரியே மன்னிக்க முடியாத அத்தனை பாவங்களையும் நீ பண்ணியிருக்கிற. அவனாவது உன்னை கம்பேர் பண்ணும்போது பத்து மடங்கு கம்மி தான், நீ அவனை விட பத்து மடங்கு அதிகமான பாவத்தை பண்ணியிருக்க. அதனால தான் இந்த பிறவியில் இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிற. இருந்தாலும் தெரிஞ்சோ தெரியாமலோ என்ன உனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ரெண்டாவது, என்னோட நாமத்தை சொன்னால் எந்த பிரச்சனையிலேருந்து நான் காப்பாற்றுவேன்ற ஒரு நம்பிக்கை உனக்கு எப்போவுமே இருந்தது. அது பலனா உனக்கு இது மாதிரி இன்னும் பத்து பிறவி நீ எடுத்து அனுபவிக்க வேண்டிய பாவத்தை, அதாவது தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் பாவத்தை நான் இந்த பிறவிலேயே உனக்கு நான் கழிச்சிட்டு உனக்கு இந்த பிறவி தான் உன்னோட பாவத்தை அனுபவிக்க வேண்டிய கடைசி பிறவியாக கொடுத்தேன். அதில் நீ அனுபவித்ததே வெறும் அஞ்சு பர்சன்டேஜ் கஷ்டம்தான். அதுக்கே நீ தற்கொலை வரைக்கும் வந்துட்ட. இன்னும் பத்து பிறவி அனுபவிச்சிருந்தீன்னா என்னென்னலாம் சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்கிறார். உனக்கு என் மேலே இருந்த நம்பிக்கை காரணமாகவும் நீ என்னை வந்து நம்பிக்கையோடு சொன்ன நாமத்தின் காரணமாகவும் இந்த மந்திரத்தை சொன்னால் இந்த உலகத்தில் இருக்க அத்தனை விஷயத்தையும் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத நீ நம்பினது காரணமாகவும் அந்த மந்திரத்தோட சக்தியின் காரணமாகவும் உன்னோட பாவங்கள் இன்றோடு அழிஞ்சுது. இனி வரப்போகிற காலங்கள் உனக்கு ரொம்ப சிறப்பான காலங்களாக அமையும். அதை நான் என் வாயால் சொல்லலை, நீ ஏன் அனுபவிச்சு பாருன்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த ஜென்மத்தில் பணக்காரனாக இருக்கானே உன்னோட பாலிய சிநேகிதன், அவன் வந்து போன ஜென்மத்தில் அவ்வளோ நல்ல விஷயங்கள் பண்ணால், நிறைய தான தர்மம் பண்ணால், நிறைய புண்ணியங்கள் பண்ணான். அது பலனாக அவனுக்கு இந்த ஜென்மத்தில் எல்லாமே நல்லதாக வாச்சுது. அவனோட புண்ணியத்தின் கடைசி பலனாக தான் அவனுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கிடைச்ச கடைசி புதையல் அதுதான் அவனோட புண்ணியத்தின் கடைசி பலன். அதே அனுபவிச்சிட்டான். இனிமே அவன் வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதையே நீனே கண்கூடா பாரு அப்படின்னு சொல்லி அவனை ஆசீர்வாதம் பண்ணிட்டு மறைஞ்சிடுறார். சில நாட்கள், விரல் விட்டு எண்ணக்கூடிய நாட்கள் வருது. இவனோட நோய் தன்னாலே குணமாயிடுது. இவன் வந்து வயலில் வந்து ஒரு நாள் வந்து ஏர் உழுதுட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய புதையல் கிடைக்கிது. நிறைய பொற்காசுகள் உள்ள ஒரு புதையல் கிடைக்கிது. அதை எடுத்துகிட்டு வரான். எடுத்துகிட்டு வந்து தானே வச்சிக்காமல் அந்த ஊரில் கஷ்டப்படுற நிறைய பேருக்கு உதவி பண்ணுறான். நிறைய வயசானவங்களுக்கு நிறைய உதவி பண்ணுறான். குழந்தைங்களுக்கு, முடியாதவங்களுக்கு, நோயாளிகளுக்கு ஒரு அன்னச்சத்திரம் தான் வீட்டு பக்கத்துலேயே அமைக்கிறான். எல்லாருக்கும் எந்த நேரமும் சாப்பாடு போடணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் எல்லாருக்கும் சாப்பாடு போடுறான். அவன் என்னெல்லாம் கஷ்டம் அனுபவிச்சானோ அந்த மாதிரி கஷ்டம் அனுபவிக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் தேடி போய் உதவி பண்ணுறான். அப்படியே இவனோட நண்பனுக்கு நேர் எதிர்மாறாக நடக்குது. என்னன்னே கண்டுபிடிக்க முடியாத ஒரு வியாதி வந்துடுது. அதே வியாதி அந்த நண்பனோட மனைவியையும் தாக்குறதால திடீர்னு அவன் மனைவி இறந்து போயிடுறான். இவன் படுத்த படுக்கையாயிடுறான். இவனை ஏமாற்றி இவனோட சொந்தக்காரங்க எல்லாருமே அவனை சொத்தை பிடுங்கிக்கிட்டு வீட்டை விட்டு துரத்திடுறாங்க. இவன் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இந்த நண்பன் நடத்துகிற அன்னச்சத்திரத்துக்கு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு நாள் இவன் அதை கவனிச்சிடுறான். என்னதான் இருந்தாலும் தன்னோட நண்பன் அப்படிங்கிறதால தான் கூடியே வச்சு அவனுக்கு முடிஞ்ச அளவுக்கு சிகிச்சை மருத்துவம் பார்த்து அவனோட நோயை குணப்படுத்துறதோடு மட்டும் இல்லாமல் இவனோட நல்ல விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடக்கிறது மன்னனோட காதுக்கே எட்டுது. இது தெரிஞ்சுக்கிட்டு மன்னன் வந்து ஒரு நாள் அந்த அன்னச்சத்திரம் எப்படி இருக்குது, என்ன மாதிரி நடக்குது, அவன் சொல்கிறாங்களே மக்கள் எல்லாரும், அவன் உண்மையிலே அந்த அளவுக்கு நல்லவனா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு நாள் அன்னச்சத்திரத்தில் வந்து சாப்பிட்றார். அவனோட உபசரிப்பு கண்டு மிரண்டு போயிடுறார். இப்படி ஒரு அன்பாக ஒரு அன்னதானம் போட முடியுமா ஒருத்தரால், இப்படி மக்களை பாதுகாக்க முடியுமா, ஒரு அரசன் நம்ம செய்ய வேண்டிய அத்தனை விஷயத்தையும் செய்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு மன்னன் ரொம்ப வியந்து போகிறார். அரசவைக்கு போன உடனே ஒரு குறிப்பிட்ட பகுதியிலிருந்து, அதாவது ஒரு குறிப்பிட்ட பகுதியை வந்து அரசாட்சி பண்ணுறதுக்காக ஒரு சிற்றரசரை வந்து தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயம் அரசருக்கு ஏற்படுது. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, அரசர் வந்து எந்த ஒரு நிபந்தனையுமே இல்லாத இந்த நபரை, நம்ம பக்தர் இருக்கார் இல்லையா, அவரை தானே வந்து சொல்கிறார், இந்த சிற்றரசு பதவிக்கு தகுந்த நபர் யார் அப்படின்னா இவர் தான். இவரை தவிர வேற யாரும் வந்து அதை சிறப்பாக செய்ய முடியாது. தாங்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு இவ்வளோ நல்லது பண்ணுறான் அப்படின்னா அரச பதவி கொடுத்தா அது மூலமாக வசூல் பண்ணுற வரியை வச்சு மக்களுக்கு மட்டும்தான் நல்லது பண்ணுவான், சுயநலமாக எதையும் பயன்படுத்திக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி அரசர் சொன்னதால் இவன் சிற்றரசாக தேர்ந்தெடுக்கப்படுறான். அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருக்கிட்டையும் அவங்க பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி அவங்களால கட்ட முடிஞ்ச வரியை வந்து வசூல் பண்ணி அது மூலயமா மக்களுக்கு இன்னும் நல்லது பண்ணுறான். இது தெரிஞ்சு அவனுக்கு ஒரு நல்ல குணவதி மனைவியாக வாய்க்கிறாங்க. அவங்க வாழ்க்கை அப்படியே ஒரு சில மாதங்களுக்கு முன்பு இருந்ததுக்கு நேர்மாறாக மாறி வாழ்க்கை எங்கேயோ சந்தோஷத்தின் உச்சத்துக்கு போய்கிட்டே இருக்குது. நண்பனும் செஞ்ச தவறுக்கு வந்து மன்னிப்பு கேட்டு தன்னால் முடிஞ்ச அளவுக்கு அவன் கூட உதவியாக இருக்கான். இப்போ சொல்லுங்கள், வாழ்க்கையில் விதி கர்மா உங்களுக்கு எது இருந்தாலும் அதை வெல்லக்கூடிய எத்தனையோ கடவுளோட வழிபாடு இருக்குது, மந்திரம் இருக்குது. முழு மனசோட நாம் சொன்னால் போதும், கடவுள் நம்மளை இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றுவார்.
நமக்கு தெரியாது நமக்கு என்ன விதி இருக்கும், நமக்கு என்ன கர்மா இருக்கும், நமக்கு என்ன பிரச்சனை இருக்கும். ஆனால் இது எல்லாத்தையும் வெல்றதுக்கு எத்தனையோ மந்திரம் இருக்குது. அதில் ஒரு ரகசியமான மந்திரம், இந்த கதையில் வர இந்த நபர் சொன்ன மந்திரம் என்ன அப்படின்னா, அவருக்கு பிடிச்ச கடவுள் வந்து அவங்க அப்பா அடிக்கடி கூட்டு போகும்போது ராமாயணத்துக்கு தான் கூட்டு போவார். ராமாயணத்தில் வர அந்த கதைகளெல்லாம் சொல்லுவார். அந்த பக்தருக்கு பிடிச்ச அந்த கதாபாத்திரம் யார் ராமாயணத்துலனா ராமர். அவங்க அப்பா சொன்ன மந்திரம் என்ன அப்படின்னா ராமநாமம். அவன் இடைவிடாது சொன்ன மந்திரமும் ராமநாமம். அவருக்கு காட்சி கொடுத்த கடவுளும் ராமர். இந்த கதை நிறைய யூடியூப்பில் இருக்கு. நானும் சில யூடியூப்பில் பார்த்தேன். ஆனால் வந்து இதில் யாரோ ஒருத்தர் வந்து சில இடத்த மட்டும் எடிட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அந்த இடத்த மட்டுமே நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. இந்த கதை கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே எனக்கு தெரியும். ஆனால் அந்த இடத்துல சொல்ல வேண்டியது இந்த கடவுள் கூட அவன் பேசுகிறது, அதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்கள்லாம் இருக்காது, மந்திரமே இருக்காது. உண்மையிலேயே இது ராமநாமத்துக்காக சொல்லப்படுற கதை. இது வந்து கதை தானே சார், நம்ம வாழ்க்கையில் நடக்குமா அப்படின்னா இது கதை இல்லை, உண்மைன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ மோசமான பாவம் பண்ணவன் கூட ராமநாமத்தை சொன்னால் அத்தனை விஷயமும் நடக்கும். உங்களுக்கு நான் இன்னும் ஈஸியாக சொல்லணும்னா, ராமாயணத்தை வடமொழியில் எழுதின வால்மீகியோட வாழ்க்கை வரலாறு தெரியுமா உங்களுக்கு? மிகப்பெரிய கொடூரமான கொள்ளையடிக்கக்கூடிய கூட்டத்தோட தலைவன் தான் வால்மீகி. அப்படி பல பேரை கொள்ளையடிக்கிறதுக்காக கொலை பண்ண நபர் வால்மீகி. ஒரு முறை நாரதரை வந்து கட்டி போடும்போது நாரதர் சொல்லுவார், இந்த மாதிரி பாவத்தை வந்து சேர்க்கிறியே, இந்த பாவத்துக்கு எவ்வளோ பெரிய தண்டனை கிடைக்கும் தெரியுமா? நான் வேணால் சொல்கிறேன், இந்த பாவத்தை வந்து உன்னோட மக்கள் யாராவது, உன்னோட சொந்தக்காரங்க, உன் மனைவியோ குழந்தையோ அப்பாவோ அம்மாவோ பிரித்து எடுத்துப்பாங்களா, கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்லும்போது தான் அவர் போய் கேட்டால் யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. இது ஏற்கனவே நான் வந்து ரெண்டு மூணு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஒத்துக்க மாட்டாங்க. ஒத்துக்க மாட்டாங்கன்னதும் இவர் வந்து மனசுடைஞ்சு போய் வரும்போது தான் நாரதர் வந்து, நீ பண்ண பாவத்திலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி தான் இருக்குது, அது ராமநாமம் தான் அப்படின்னு சொன்னதும் அவன் பண்ண பாவத்தின் பலனாக அவனால் ராமநாமம் சொல்ல முடியாது, மன்னிக்கணும், வால்மீகியால் சொல்ல முடியாது. அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, பக்கத்தில் இருக்கிற மரத்தை கை காட்டுவார் நாரதர். காட்டி இந்த மரத்தோட பேர் என்னதும் மரா மரம், அது மரா மரான்னு சொல்லுன்னு சொல்லுவார். ராமன்னு சொல்ல வராத மரா மரான்னு சொல்லியே அத்தனை பாவமும் போய் ராம சரிதத்தை எழுதக்கூடிய ஒரு புண்ணிய பலன் கிடச்சி ரிஷிகள் பட்டம் வாங்கின ஒருத்தர் வால்மீகி. அவருக்கே அத்தனை விஷயம் நடக்கும்போது நம்பிக்கையாக சொன்னால் நமக்கு ஏன் நடக்காது? நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். கடவுள் இருக்கார், அவரை நம்ம வந்து வழிபாடு பண்ணுறோம், அவரோட நாமத்தை சொல்கிறோம், எப்படிப்பட்ட பிரச்சனையிலேருந்து நம்மளை கை தூக்கி விட்டுருவார் அப்படின்னு நம்புனீங்கன்னா மட்டும் போதும், அத்தனை விஷயமும் நல்லதாக நடக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம்.